Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பார்க்க தான் ரொம்ப சிறப்பு. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த வீடியோவில் வந்து முதலில் வந்து பொது பலன்கள் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள், உங்களோட என்ன தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோவில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் பதினொன்றில் இருக்காருங்க. பதினொன்றில் போகிறது நல்ல உச்சமான இதில் போகும்போது நல்ல விஷயங்கள், தொழில் தொழில் சம்பந்தமான விஷயங்களை பெரிய லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. காரணம் என்னென்னா வந்து அது சனியுடைய சாரத்தில் போய் அது வந்து பத்தாம் இட சனின்னும் போது தொழில் தொழில் ரீதியான விஷயம் நான் பெரிய வளர்ச்சிகள் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி புதன். ஸோ ரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பன்னிரெண்டிலிருந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களுக்காக நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மூன்றாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா முதல் இரண்டு நாட்களில் வந்து பெருத்த லாபங்களை கொடுத்தாலும் அடுத்த இரண்டு நாட்கள் நிறைய செலவுகளை கொடுத்து அதுக்கப்புறம் சிறந்த ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களது முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான்காம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு போகிறது வந்து புதனுடைய சாரத்தில் போது புதன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து நான்கு பன்னிரெண்டுங்கிற ஒரு விஷயம் நடக்கும்போது வேலை வேலை வீடு வீடு சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது, வண்டி வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுறது, வண்டி சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனம் பழுது ஏற்படுதல், அதனால் கொஞ்சம் ரிப்பேர் இந்த மாதிரி செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், வீடு பராமரிப்பு வேலைகள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஐந்தாம் அதிபதி புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப பன்னிரெண்டிலிருந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட விஷயங்கள் வந்து நிறைய சின்ன சின்ன சந்தேகங்கள் வரும். குழந்தைகள் நம்ம கூட வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா வந்து ஐந்தில் உள்ள கேது வந்து அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். அதனால் வந்து குழந்தைகளை பேசுறதை ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப வந்து அவங்க நிறைய கேள்விகள் கேட்குறாங்களேங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். பட் அவங்களுக்காக நிறைய செலவுகள் ஒன்றா வரும். ஸோ இப்போ வந்து எஜுகேஷன் சம்மந்தமான விஷயங்களுக்காகவும் அவங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்காக நிறைய செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாயாக இருந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் போகும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் போகிறது ராகுடைய ஸ்தானத்தில், ராகு பதினொன்றில் இருக்கும்போது தொழில் பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள் வருது. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா பிறகு வந்து அது தெகஞ்சி க கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல உயர்வு, நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் டிலே ஆனாலும் இந்த லாபங்கள் கண்டிப்பாக கிடச்சிருங்க. எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கிறது. அதுவும் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அது பெருத்த லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அது குரு வந்து சுக்கிரனுடைய சாரத்தை வந்து குரு சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும் விபரீத ராஜயோகங்களை தருவது, மறைமுகமாக ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது, மறைமுகமாக. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் சிறப்பாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதி என்ன சனி வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் இருந்தாலும் எல்லாமே ஒரு சிறப்பான விஷயங்களாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெருத்த வர வருமானங்கள், பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது, அது குருவுக்கு சனி பதினொன்றில் இருக்கிறதும், அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சனி வந்து குருடைய சாரத்தில் போகிறதும், குரு வந்து நல்ல ஒரு பரணி நட்சத்திரம், அதாவது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா வந்து குரு சுக்கிரன் என்பதே அந்த பெரும் பணங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து பெரிய பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்ல சிறப்பாக இருக்குது. தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்களும் தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய அலைச்சல் இருந்தால் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாரமாக தான் கண்டிப்பாக இருக்குங்க. இதுவரை பார்த்ததெல்லாம் வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். யாருக்கெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு வந்து சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் தருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வீடு, சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் தரும். ஸோ நல்ல சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வாரத்தின் ஒரு திங்கள் செவ்வாயில் நிறைய செலவுகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது சிறப்பான விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ராகு ராகு வந்து புதனுடைய சாரத்தில் போய் புதன் வந்து வக்கரமாக அதை பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் செலவுகளை மட்டுப்படுத்த முடியாமல் கொஞ்சம் திணறுவோம். பட் லாபங்கள் இருக்கானா நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. கொஞ்சம் வந்து சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வந்து போக வேண்டிய, மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். பன்னிரெண்டில் உள்ள குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், மறைமுகமான வெற்றிகள், மறைமுகமான லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்திலிருந்து அது வந்து ராகு பதினொன்றில் இருக்கிறனால பெரிய லாபங்களை குருவுடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்களை தரும். ஏன்னா இப்போ ராகு வந்து ராகு குருக்கு மாறிட்டார். ஸோ நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். பட் இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயம் சின்ன சின்ன சலசலப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதை மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து புதன் வந்து உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பன்னிரெண்டில் வந்து வக்கரமாக போகும்போது குழந்தைகள் சில விஷயங்களுக்கு பிடிவாதம் பிடிக்கிறது, கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது, இதெல்லாமே தவிர்க்க முடியாது. குடும்பத்திலையும் வந்து சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுவதற்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒன்று ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும். வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெருத்த லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ இப்போ வந்து நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து இந்த தசாபுத்திலாம் வந்து உங்களுடைய தசாபுத்தியோடு நீங்கள் மிங்கிள் பார்க்கும் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது என்னை பொறுத்தவரை ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இறைவனை ஒன்றி பிரார்த்தனை பண்ணுங்கள், ஜபம் பண்ணுங்கள். ஸோ ஒன்று தான் அது ஒரு ஈஸ்வரன் வழிபாடு பண்ணி ஓம் அட்ச ஓம் அட்ச மனதார உள்ளுக்குள்ளே வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீக் டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ வந்து நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். நான் தான் சித்தர், நான் தான் சாமி, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க சாமியா சாமியா இல்லைங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். பட் யார் சாமி, யார் கரெக்டான ஆளுங்கிறத முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து என்ன பியூட்டினா, நிறைய பேர் வந்து சாமின்னு சொல்லிட்டு அவங்கள காலில் விடுறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, ஒரு சாமி வந்து ஒரு ஐம்பதாயிரத்தையோ ஒரு லட்சத்தையோ வாங்கிட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் உனக்கு எல்லாம் கிடைக்குன்னா அப்போ அவர் சாமியா அப்படிங்கிற லெவல்லையும் நமக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து யார் சாமி, யார் ஆசாமி. ஸோ சாமிங்கிறவர் வந்து முதல்ல வந்து சித்தர்கள் எப்படி இருப்பாங்க? சித்தர்கள்ங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க காட்டில் இருப்பாங்க, அவங்க நாட்டுக்கு வரவே மாட்டாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஏதாச்சும் ஆள் அறவும் இல்லாத இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுவாங்க, இறைவனோட இறைவனாக ஒன்றி இருப்பாங்களே வழியா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு எல்லாமே பண்ணணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அங்கே போகும்போது ஏதோ கண்ணில் படும்போது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து நல்லதுன்னு படுதுன்னா அப்போ ஆசீர்வாதம் வாங்கினா உண்ட வழியை எந்த சித்தரும் உங்களை தேடி வந்து ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து சித்தர்கள் நாட்டுக்கு வருவாங்கன்றதை வந்து உங்கள் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஓகேங்களா? ஒரு சாமியாரால் வந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும்னா நிறைய சாமியார்கள் வந்திருப்பாங்களே, அந்த மாதிரிலாம் யாரும் வந்து வர முடியாதுங்கிறத மெயினாக எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் வந்து சித்தர்கள் இருக்காங்களா, அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுங்கிறத சொல்லிடுறேன். ஸோ I சித்தர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, சித்தர்கள் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு வந்து தெரிய ரொம்ப ரேரு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ரேரு. நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா நான் பார்க்கலைங்க. நான் வந்து சித்தர்களை வந்து நான் நேரடியாக பார்த்ததில்லை, ஆனால் உணர்ந்திருக்கேன். எப்படி உணர்ந்திருக்கேன்னா, நான் தியானத்தாலும் ஒரு இறை வழிபாட்டில் இருக்கும்போது வந்து சித்தர்களை நான் என்னால் உணர முடிஞ்சுது, எங்களை வந்து அவங்கள ஃபீல் பண்ண முடிஞ்சது. பட் ஆனால் எனக்கு வந்து அந்த இது கிடைக்கல. ஆனால் சித்தர்களை பார்த்த ஒரு சிலரை நான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்கும்போது அவங்ககிட்ட கேட்டிருக்கேன், எப்படிங்க நீங்கள் சித்தர்களை பார்க்குறீங்க அப்படின்போது, காட்டு வழியாக நடந்து போயிட்டுருப்பாங்க. ஒரு கொல்லிமலை அந்த மாதிரி ஒரு ஏரியாக்கள், ஒரு சில ஏரியாக்கள் பழனிமலை, ஒரு ஒரு ஏரியாக்கள் அவங்க போவாங்க. அவங்க வந்து சில தியானங்களுக்காகவும் ஒரு சில விஷயத்துக்காகவும் போகும்போது ஒரு சில இடங்களில் வந்து திடீர்னு ஒருத்தர் இருப்பாராம், துணியே இருக்காது அவங்கள்ட்ட. ஸோ துணியே இருக்காது, ஆனால் அவங்க வந்து மெடிடேஷனில் இருப்பாங்க. நமக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா அது அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து அவங்க இருக்கிற இடம் இருக்குன்னா சில பேர் வந்து வந்து குப்பை தொட்டி, குப்பை கூலங்கள்லாம் இருப்பாங்க. என்ன அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்தா வந்து அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரோ அப்படிங்கிற லெவலில் நமக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் இருப்பார். ஆனால் நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா, அவரை பார்க்கும்போது அந்த இடம் வந்து ரொம்ப நறுமணமாக இருக்கும். அவங்க இருக்கிற இடம் வந்து ஒரு மாதிரியாக இருந்தாலும் சுற்றி வந்து ஒரு விபூதி ஸ்மெல்லோ ஒரு ஒரு நறுமணமோ வீசுவதை கண்டிப்பாக வந்து உணர முடியும். ஆனால் அவங்க அழுக்காக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய அதுக்கு வந்து நீங்கள் நாட்டில் கூட பார்க்கணும். சில பேர் வந்து ஏதோதோ ஒரு காட்டுக்குள்ளெல்லாம் இருப்பாங்க, நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து ஏன் வரமாட்டாங்கன்றது ஒரு காரணம் இருக்குது. ஏன் வந்து அவங்க சராசரி மக்களோட சித்தர்கள் தொடர்பு கொள்வதில்லைன்னா, அவங்க வந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணி மனதார பிரார்த்தனை பண்ணும்போது அவங்க அந்த பவர்ஸ்லாம் இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு பவர் ஏற்றிக்கிறாருன்னு வச்சுக்கோமே, ஒரு இறைவனை ஒன்றி இறைவனோட இறைவனாக இருந்து ஒரு பவர்ஸ் ஏற்றிட்டு வராருன்னா அவர் நாட்டுக்குள்ளே வராருன்னு வச்சுப்போம். நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு நூறு பேருக்கு அவர் பார்க்கும்போது அவருக்கு அந்த பவர் இருக்கும், அவரை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது அதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னு வைங்களேன், பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் ஒரே இடத்துல வந்து பார்க்கும்போது இவர் வந்து ஒரு நல்ல ஒரு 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 டிவைன் பவர் வச்சுருக்கார். ஆனால் எதிரில் வந்து ஒரு லட்சம் பேர் வந்து ஒரு நெகட்டிவ் பவராக, கெட்டவன் நல்லவன் எல்லோரும் தானே வருவான். ஸோ அவனுடைய அத்தனை நெகட்டிவும் இவர் மேலே படும்போது இவருடைய பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே காலியாகிடும். ஸோ அதுக்கப்புறம் அவரும் ஒரு சராசரி மனிதனாகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு மனிதர் இருந்தார், அவர் வந்து பெஸ்ட்டு ஹீலருங்க, ஒரு சிறந்த ஹீலர். இனி வேறு கண்ட்ரியில் போய் செட்டில் ஆகிட்டார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங்கில் வந்து ரொம்ப சூப்பர் திரு விசு அவர்கள். ஸோ நான் இறந்து போன திரைப்பட இயக்குனர் கதாசிரியர் விசு அவர்கள் சொல்லியிருக்காரு, என் ஒய்ஃப்க்கு வந்து பிரச்சனைன்னு போகும்போது அந்த ஹீலிங்கில் வந்து அவர் க்யூர் பண்ணியிருக்காரு, அவ்வளோ சூப்பராக க்யூர் பண்ணார், அவ்வளோ எவ்வளோ டாக்டர்ஸ் கிட்ட போயும் ஹீல் ஆகாதது ஹீல் பண்ணியிருக்காருங்கிறத வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பர்மேன் என்ன. ஆனால் அவர் வந்து பொதுமக்கள்கிட்ட நடுவில் வந்ததுக்கப்புறம் அவங்க கண்கள் பட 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 அவரோட பவர் இறங்கி அவர் ரொம்ப சராசரியான மனிதராக மாறினாருங்கிறதும் உண்மையான விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, சித்தர்கள் உங்கள்கிட்ட வரமாட்டாங்க, நீங்கள் தேடி பார்த்து கிடச்சதுன்னா உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களோட பாக்கியம். அதுக்காக வந்து நீங்கள் போய்ட்டு இன்னொரு சாமியார் இருக்கார் அவர்கிட்ட போனால் எனக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பைத்தியகாரத்தனமாக போய் மாட்டிக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கடன் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, அடுத்த லெவல் போக முடியலன்னா சித்தர் சமாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் பிரார்த்தனை பண்ணணும். அதுவும் பௌர்ணமிகளில் போய்ட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வைப்ரேஷனில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்றது தான் உண்மையான விஷயம். அதனால் வந்து நான் சாமியார், நான் அகோரி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கணும் நம்பி நீங்கள் போய் பணத்தையோ நேரத்தையோ விரயமாக்காதீர்கள் அப்படிங்கிறதான் இந்த வாட்டி டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக வந்து இறைவனை நீங்கள் பார்க்க முடியும், உணர முடியும். ஓகேங்களா? பார்க்குறத விட உணர முடியும், உள்ளூர உணர முடியும். அதனால் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச சாமி ஏதோ தியானம் பண்ணுங்கள், அது சாண்டிங் பண்ணுங்கள். இப்போ ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் சாண்டிங் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. சாமிக்கிட்டலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சமாதிகளுக்கு போயிட்டு அது பௌர்ணமி நேரத்தில் வந்து அமைதியாக போய் உட்காந்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ வந்து பவர்ஸ் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இறைவனை நீங்கள் காண முடியும். அதனால் லோக்கல் ஆசாமிகிட்ட போய் ஏமாறாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.